வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் என் வீட்டுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். நான் கண்ணாடியெல்லாம் போட்டு என்ன இந்த கெட்டப்ன்னு சொல்லி பார்த்தா நான் ஒரு குட்டி நயன்தாராவா ஃபீல் பண்ணி கெட்டப் எல்லாம் போட்டேன். அது எனக்கு சூட் ஆகவே இல்லை. என்ன விஷயம் என்று சொன்னால், YouTube வருமானத்தில் நான் ஒரு கார் வாங்கியிருக்கிறேன். அந்த காரை பார்க்க வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். என்ன காருண்டு பின்னால் பார்த்தா கெஸ் பண்ணியிருப்பீங்க. இதுதான் அந்த கார். இது டூ மச்சாக இருக்குது, நான் கலட்டுறேன். இதுதான் அந்த நான் சொன்ன கார். என் கணவர் வந்து சுவிட்சர்லாந்தில் லைசன் எடுத்து 3 வருஷம். ஆனால் இதோட 8வது கார், 8வது கார் இது. அதுக்கு முதலெல்லாம் நோம்லா குட்டி குட்டியாக வாங்கி அவருக்கு பிடிக்கல, அவர் கொஞ்சம் பெரிய உடம்பு, அவருக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லி அவர் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கார், அவரோட ட்ரீம் கார் இது. இப்போ நித்திரையில் எழுப்பி கேட்டாலும் என்ன காருன்னு சொன்னால் ரேஞ்ச் ரோவர் அதைத்தான் சொல்லுவார். அவற்றை கனவு காரை அவர் எடுத்துட்டார். அவருக்கு நல்லா பிடிச்சிருக்குது இந்த கார். ஆனால் இது YouTube வருமானத்தில் வாங்க இல்லை, இது அவரோட சொந்த காசுல வாங்கியிருக்கிறார். நான் சும்மா சொன்னேன், நான் எல்லாரும் முதல்ல இன்ட்ரடக்ஷன் அப்படி கொடுக்குற மாதிரி சும்மா கொடுத்து பார்த்தேன். நான் அப்படியெல்லாம் வாங்கலை, நான் யூடியூப்ல இருந்து வருமானம் எடுக்க இல்லை. ஆனால் இது அவரோட கனவு கார், அவர் வாங்கியிருக்கிறார். உள்ள வாங்கோ, என்னென்ன விஷயங்கள் இதுக்குள்ள இருக்குது, என்ன மாடல், எத்தனையாம் ஆண்டு வந்த கார், எவ்வளவு விலைன்றத வாங்க பார்க்கலாம். ஓகே, எனக்கும் காரோட தெரியும், ஆனால் இந்த கார் நான் இன்னும் ஓட இல்லை. இது எனக்கு சூட்டபிள் ஆகாது, நான் சின்ன குட்டியாள். இது எனக்கு கால் கூட எட்டுது இல்லை சரியா, அந்த அளவில் இருக்குது. ஆனால் போக போக இதை நான் ட்ரை பண்ணுவேன்னு நம்புகிறேன். இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்றதை நான் வீடியோவில் காட்டுறேன். என்னடா எனக்கு இதுக்குள்ள என்ன இருக்குதுன்றே எனக்கு தெரியாது. எனக்கு ஓட தெரியும், ஆனால் இதுக்குள்ள என்னென்ன டெக்னாலஜி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. இதுக்குள்ள இருக்கிற விஷயங்களை பாருங்க, அதுக்கு பிறகு என்ன மாடல் என்ன விலைன்றதை பார்ப்போம். பின்னாடி என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. காரில் பெரிய கப்பலே வாங்கினாலும் எனக்கு இந்த 2 சீட்டுக்கும் இடையில இப்படித்தான் ஒரு இடம் ஒன்று கிடைக்கும். ஏனென்று சொன்னா இந்த பிள்ளைகள் என்ன முன் சீட்டில் உட்கார விட மாட்டாங்க, அதே மாதிரி நடுவில் இந்த சீட்டை வச்சு இந்த பக்கம் இருக்கவும் விட மாட்டாங்க. ரெண்டு பேரும் அங்க இருந்து ஒன்று சண்டை பிடிப்பாங்க. அதால நான் நடுவுல தான் இருக்க வேணும், அதுக்கும் முன்னுக்கு இப்படி இருக்க வேணும். எனக்கு கார்கள் ஓடுற டைம்ல யார் ஓடினாலும் சரி ரோட்டை பார்க்கலண்டா தலை சுத்தி கொண்டிருக்கும். அதால இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளான இடம். எந்த கார்லனாலும் இப்படியான ஒரு இடத்துல தான் நான் இருப்பேன். உள்ள என்ன விஷயம் இருக்குன்னு பார்ப்போமாங்க.
இந்த கார்ல வந்து ஃபுல்லா ஸ்க்ரீன் தான். ஆட்டோமேட்டிக் கார் இது, மேனுவல் இல்லை, ஆட்டோமேட்டிக் கார். அதே நேரம் இதில் வந்து எல்லாம் இங்கே ஹாட் கூல் எல்லாம் வரும், ஏசி ஹீட்டர் எல்லாம் இங்கே எல்லா காருக்கும் இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து எல்லா விஷயமும் இருக்கும். கார் என்ன கண்டிஷனில் இருக்குது, எப்போ சர்வீஸ் கொடுக்க வேணும், கார் லிமிட் என்ன, என்ன ஸ்கோர் என்றது எல்லாம் இருக்கும். வெதர் விழும், எங்க வெதர் விழும், என்ன கண்டிஷன்ல வெளியில் இருக்குதுன்னு சொல்லி. டிரைவிங் பண்றவர ஃபோன் சிஸ்டம் எல்லாம் இதுலயே வரும். நாங்கள் இதிலிருந்தே நாங்கள் எல்லா சிஸ்டத்தையும் மேனேஜ் பண்ணி கொண்டு போகலாம். கையில் ஃபோன் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. கோல் எல்லாம் அழகாக கதைக்கலாம். சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் நல்லாவே இருக்கும். அதோட சேர்த்து இதில் இது வந்து மெப்பெல்லாம் நாங்கள் வேறையா எடுக்க தேவையில்லை. அங்கே உள்ளவே ஸ்டேரிங்குக்கு முன்னாலேயே எங்களுக்கு போகிற இடத்த நாங்கள் அடிச்சோம்னு சொன்னால் முன்னாலேயே நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம், இப்போ எங்கே போக போகிறோம் எல்லாம் காட்டும். எல்லா கேமராவும் காட்டும், நார்மல் மேப்பும் காட்டும், கேமரா வியூவும் காட்டும், எல்லாம் இதுல காட்டும். அதே நேரம் எவ்வளவு ஸ்பீட் லிமிட்ல போகலாம் என்ற மேப் வரைக்கும் அதுல காட்டும். மற்ற என்ன விஷயங்கள்னு சொன்னா எல்லாம் மற்ற கார்களுக்கு இருக்கிற மாதிரி எல்லாம் காமன் தான். ஆனா சும்மா நான் சொல்றேன், நான் இதுல எனக்கு தெரிஞ்சதை. அதே நேரம் இதுல வந்து 20 நிமிஷத்துக்கு நாங்க கை பிடிக்காமல் இந்த பட்டனை நாங்கள் அழுத்தினோம்னு சொன்னா கை பிடிக்காமல் 20 நிமிஷத்துக்கு காராவே எங்களை கூட்டிட்டு போகும். டிஸ்டன்ஸை நாங்கள் செய்து விட்டோம்னு சொன்னா காரே எங்களை கூட்டிட்டு போகும். ஆனா நம்ம அதை நம்பி இருக்காம நம்ம கொஞ்சம் சேஃபா இருக்கிறது பெட்டர்ன்னு நினைக்கிறேன் நான்.
இந்த கார்ல பின்னால முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. பார்த்தீங்களா தெரியும், கிங் கேபி. அவர் எல்லா இதுக்கும் அவர் கிங் என்று தான் இருக்கும். அவர்கிட்ட விளையாட்டு யூனிஃபத்துலேயோ சரி என்னத்துலேயோ சரி கிங் கேபி வந்து அவர் பேர், பி வந்து எண்ட பேர். அதே நேரம் கீழே வந்து எந்த YouTube channel Swiss life with me YouTube channel அவர் பச்சை குத்தின மாதிரி அவர் கார்லேயும் குத்திட்டார். சந்தோஷம். அதே நேரம் டிக்கிக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. டிக்கியில் வந்து எல்லா விஷயமும் கொமன் தான். இது வந்து என் பிள்ளைகளுக்காக வச்சிருக்கிறேன். பெம்பஸ் மாத்துறதுக்கு பெம்பஸ், அவங்களுக்கு விளையாட்டு சாமான்கள், குட்டி குட்டியாக அவங்களுக்கு என்ன தேவையோ அது நான் ஒரு பேக்கில், காரில் இல்லை எங்கே போகிறண்டாலும் அவங்களோட புஷ்ஷாக இருந்தாலும் நான் ஒரு பேக்கில் கட்டாயம் வச்சிருப்பேன். இது வந்து காருக்கு தேவையான சாமான் தான். இதுவும் கார் வந்து ஸ்டார்ட்டுகள் நின்றால் இந்த காருக்கு வந்து வேற கார்ல இருந்து எனர்ஜி கொடுக்கறதுக்காக உள்ள சாமான்கள் இதுக்குள்ள இருக்குது. அதே மாதிரி தேவையானது ஒன்று ரெண்டு இருக்குது. இது வந்து ஆல்ரெடி நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணது. ஆனால் இந்த காருக்குள்ளேயே இதுக்குள்ள இருக்கிற எல்லா விஷயமும் இருக்குது. இப்போ குளிர்காலம் தொடங்கினதால குடை கட்டாயம் அவசியம் எங்களுக்கு. அதால ரெண்டு குடை இதுக்குள்ள ஃபுல்லாக சைட்ல எல்லாம் காருக்கு தேவையான கார் கழுவுறதுக்கு, காரை க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லா காருக்குள்ளேயும் இது வச்சிருக்கிறது தான். தேவையானதெல்லாம் இருக்குது. கண்ணாடி க்ளீன் பண்ணுறது, லெதர் க்ளீன் பண்ணுறது எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. கார் ஸ்ப்ரே வாசனைக்குரிய மாதிரி அதெல்லாம் இருக்குது. இது காரை துடைக்கிறதுக்குரிய வைப்ஸ் அதுவும் இருக்குது. இதெல்லாம் நாங்களாக வாங்கி வச்சது. இது காருக்கு கீழே அதுவும் முக்கியமான சாமான்கள்லாம் இதுக்குள்ளேயும் இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்களன்னு சொன்னால் என்னுடைய கணவர் வேலைக்கு போகிற யூனிஃபார்ம் இது.
அவர் வந்து 2 நாளைக்கு ஒரு யூனிஃபார்ம் பாவிப்பார். இது வந்து இப்போ குளிர் தொடங்கினதால அதிகமாக குளிர் வந்தால் ஜக்கெட்டுகள் வேறு வேறு மாதிரி தேவைப்படும், அதுக்கேற்ற மாதிரி வச்சிருக்குது. இது என்னுடைய குழந்தைகளுக்குரிய ஜக்கெட் வச்சிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு எப்பவும் நான் பேக் வச்சிருப்பேன். ஏன்னா சின்ன ஆட்கள் பம்பஸ் மாற்றுற டைமில் நாங்கள் பம்பஸ் அப்படியே போட முடியாது, எல்லா இடமும் போடவும் முடியாது. அதால் நான் அந்த பேக்கில் கட்டிட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு வீட்டை வார நேரம் எறிகிறது, இல்லை எங்கேயோ பின்ன கண்டா அங்கே போடுறது. இதுவும் என்னட்ட எல்லா விஷயத்துலேயும் இருக்கும். இது வந்து சோப்பு சீப்பு டப்பா மாதிரி குட்டி குட்டி மினி பவுடர்கள், க்ரீம்கள், நுழம்புக்கு பாவிக்கிற ஸ்ப்ரேகள், எங்கேயாவது போன அடிக்கடி ட்ரிப்புகள் போகிறதால அதொண்டு கட்டாயம் இதுக்குள்ளே வச்சிருக்கிறது. அதே மாதிரி இது வந்து ஜக்கெட் வந்து எங்களோட வாகனங்கள் ஏதாவது நடந்தாலோ பழுதாயினாலோ இல்லை ஆக்சிடென்ட் ஆயினாலோ நாங்கள் ரோட்டில் நிற்கிற டைமில் இந்த ஜக்கெட் போட்டுட்டு நிற்க வேணும் கட்டாயம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதுக்கும் சேர்த்து ஃபைன் வரும் இங்கே. மற்றது பார்க்கிங் கார்ட். இது வந்து நாங்கள் பார்க்கிங் சில இடங்களில் பார்க்கிங்குக்கு காசு அடித்து வைக்கிறது, சில இடங்களில் குறிப்பிட்ட மணித்தியாலங்களுக்கு ஃப்ரீயாகவே வைக்கலாம். அதுக்கு இதை நாங்கள் எவ்வளோ நேரம் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் தான் அதை விடலாம். அதை நாங்கள் எத்தனை மணிக்கு வந்து இந்த காரை விட்டுருக்கிறோம்ன்றதை இதில் சுற்றி வச்சுட்டு நாங்கள் போகிறது. இது உண்டு. மற்றது கண்ணாடி. கண்ணாடி முன்னாலேயும் இருக்கும், சேஃப்டியாக ஒன்று வைக்கிறது. ஏனெண்டா வெயில் காலங்களில் கடுமையாக வெயில் கண் கூசும், அதாலே நிறைய ஆக்சிடென்ட்கள் ஆகிறதால இங்கே கண்ணாடியும் கார் ஓடுறவங்களுக்கு முக்கியமான சாமான்கள். இதெல்லாம் காரோடையே வச்சு கொடுத்தவங்க. லைட்டுகள், கண்ணாடிகளை நம்ம எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் உடைச்செடுக்க வேண்டிய கட்டங்கள் வந்தால் அதை உடைக்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் வச்சிருக்கிறோம். இது கார்களை வந்து எங்களோட கார்களுக்கு பின்னால் எதையாவது கட்டி இழுத்துட்டு போகிறதுனாலும் சரி, எங்களோட காரை கட்டி இழுத்துட்டு போகிறதுனாலும் சரி, இதை உள்ள நல்லா பூட்டிட்டு இதில் கொழுவி இழுத்துட்டு போகிறதுக்குரிய சாமான். அப்படியே கொஞ்சம் கிட்ட வாங்கோ. இதுக்குள்ள இருக்கிறது துடைக்கிறதுக்குரிய சீலைகள். இது வந்து ஃபோனுகளுக்குரிய சார்ஜர்கள், ஒவ்வொரு ஒரு ஃபோனுக்குரிய சார்ஜர்கள் நான் தான் வச்சிருக்கிறேன். இது என்ன விஷயம் என்று சொன்னால், இங்கே கார்கள் நான் சொன்ன மாதிரி இந்த ஜக்கெட் போடுற மாதிரி எங்களோட கார் பழுதா போனால் நாங்கள் இதை எடுத்து இதில் ரெண்டு இருக்கும், இதை எடுத்து இப்படி முக்கோணமாக வரும். அதை மடித்து நாங்கள் எங்களோட காருக்கு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு முன்னாலேயும் ஒரு 50 மீட்டருக்கு முன்னாலேயும் 50 மீட்டருக்கு பின்னாலேயும் நாங்கள் இதை வைக்க வேணும் கட்டாயம். அப்போ தான் முன்னுக்கு வர வாகனத்துக்கு தெரியும் ஒரு கார் உண்டு அதில் பிரச்சனைக்குரிய மாதிரி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி சேஃப்டியாக போக வேணுமென்று அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே நேரம் இது வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கிட். இது காருக்குள்ளேயே அவங்க தந்திருக்கிறாங்க.
எல்லாம் புதுசாக தான் இருக்குது. இது டேட்டுகள் போனதுக்கு அப்புறம் நாங்கள் மாற்றி வைக்க வேண்டி வரும். இது ஃபர்ஸ்ட் எய்டுக்கு என்னென்ன தேவைப்படுமோ அதெல்லாம் இதுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி நானும் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ஸ் வச்சிருக்கிறேன். இது வந்து இன்ஹேலர் வந்து மூக்குகள் அடைக்கும் அடிக்கடி குளிரண்டத்தால். இது வந்து தலையிடிக்கு உரிய மாத்திரை, அது வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து முக்கியமான ஆயுதம் ஒரு கத்தி ஒன்று வச்சிருக்கிறேன், மடிக்கிற கத்தி, நல்ல கத்தி ஒன்று. அதை வந்து மடித்து சேஃபாக வைக்க வேணும். அதோட சேர்த்து ஹேண்ட் க்ரீம். சில க்ரீம் எனக்கு பிடிக்காது, சிலது அவருக்கு பிடிக்காது. அதால் ஒவ்வொரு ஒரு வகையிலையும் ஹேண்ட் க்ரீம் இருக்குது. என்னென்னு சொன்னால் கைகள் இனி காய வலிக்கிடும், வெடிக்கும் கையெல்லாம், கடும் காஞ்சு ட்ரை ஆகி ஒரு மாதிரியாக இருக்கும். அதால் ஹேண்ட் க்ரீம் கட்டாயம் இங்கே எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. அதோட ஒரு பர்ஃப்யூம் உண்டு. எங்களுக்கு அவசரமாக எங்கேயாவது போனால் வேர்த்தால், என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பர்ஃப்யூம் பிரியர். அவர் விதம் விதமாக பர்ஃப்யூம் அடிப்பார். இந்த பக்கம் உண்டு, இந்த பக்கம் உண்டு, பின்னால் உண்டு, முன்னால் அப்படி அடிச்சு கொண்டே இருப்பார். நாங்களும் கொஞ்சம் அடிப்போம். ஓகே, அடுத்தது வந்து பென், ஸ்க்ரூ டிரைவர் டூல்ஸுகள். அதுக்கு பிறகு ஒரு புனல் மாதிரி ஒன்று இருக்குது. அதெல்லாம் காரோட வந்தது. ஜூஸ் ஆகுமென்று நினைக்கிறேன் இதுக்காகையாவது. அப்படி இதுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களா தேவையான விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நல்ல ஸ்பேஸாக இருக்குது பின்னால். குழந்தைகளுக்குரிய புஷ்ஷியார்கள், சின்னாக்கள், இந்த பிள்ளைகள் எங்கே போனாலும் இதுதான் இப்போ ஓட கேட்குறவங்க. இனி குளிருக்கு ஓட இயலாது. அதெல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி நல்ல ஸ்பேஸாக இருக்குது. பிடிச்சிருக்குது வாகனம். நீங்களும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இன்னும் ஒரு விஷயம், இந்த கார் வந்து 2023ஆம் ஆண்டு மாடல். இந்த கார் வந்து அவருக்கு பிடிச்சதால அவர் கனகாலமாக எதிர்பார்த்திருந்தது. அவர் லட்சியத்தை நிறைவேற்றி இந்த காரை அவர் வாங்கியிருக்கிறார். இந்த காரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். சீட்டுகளை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு சூச்சுகள் தான் எல்லாம். நாங்கள் முதல் பாவிச்சதுக்கெல்லாம் ஆட்டி ஆட்டி செய்ய வேணும் கையால். இதுக்கு வந்து இங்கே சுற்றுறது, இங்கே தள்ளினா முன்னால் போகும், இங்கே தள்ளினா பின்னால் வரும். இதை இங்கே இதண்டா முன் இந்த கதிரை பின்னால் முன்னால் அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ பெரியவர், என்னுடைய கணவர் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி சீட் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு முதலாம் நம்பரை ப்ரெஸ் பண்ணினாருன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகும். நான் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு ரெண்டாம் நம்பரை ப்ரெஸ் பண்ணால் எனக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகும். அடுத்த தடவை நான் சீட்டில் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி வராது. இந்த ரெண்டாம் நம்பரை நான் அழுத்தி விட்டேன்னு சொன்னால் எனக்கு ஏற்ற மாதிரியே அது அட்ஜஸ்ட் ஆகி வந்துடும்.
இந்த கார் விலை வந்து 79,900 ஃப்ராங்க். இந்த கார் அது வந்து முதல் முன்கூட்டி நாங்கள் காசு கொஞ்சமாக கட்டி அதுக்கு பிறகு லீசிங் கட்ட வேண்டியிருக்கும். அப்படித்தான் வாகனங்கள் எடுக்கிறது. அதே மாதிரி தான் எடுத்திருக்குது. ஓகே, நல்லபடியாக கடவுள் சித்தம், நல்லபடியாக இந்த வாகனம் ஓட வேணும். எட்டாவது கார், இனி ஒரு 10-15 வருஷத்துக்கு பிறகுதான் இனி ஒன்பதாவது கார் வாங்க வேணும் என்று சொல்லி ப்ளஸ் பண்ணிக்கொண்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன் நான். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.